இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், விடுவிக்கின்ற ஆண்டவர். He is a deliverer. He is delivering you and us. நம்மையும் ஆண்டவர் அப்படி விடுதலை ஆக்கி அவரை முழு மனதோடு ஆராதனை செய்ய நம்மை அழைக்கின்றவராய் இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க கடவுளை ஆராதனை செய்வதற்கு இல்ல அவருக்காக ஊழியம் செய்வதற்கு தடையாக, அதாவது முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு நாம ஆராதனை செய்யவும் ஊழியம் செய்யவும் முடியாதபடிக்கு தடையாய் சில காரியங்கள் இருக்குமேயானால், அது பாவமாக இருக்கலாம், இல்ல ஒரு பழக்க வழக்கமாக இருக்கலாம், இல்ல ஒரு தவறான உறவாக இருக்கலாம். ஏதோ ஒன்று உங்களை முழு மனதோடு முழு பலத்தோடு ஆராதனை செய்ய முடியாமல் அது தடுத்து கொண்டு இருக்குமேயானால், இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். யாத்திராகமம் 9வது அதிகாரம் 1வது வசனத்திலே, பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு. அங்க பார்வோனிடத்திலே போய் நீ சொல்லு, என் ஜனங்க எனக்கு ஆராதனை செய்யணும், அவங்கள போக விடு என்று சொல்லுகிறார். இப்போ அப்படிப்பட்ட அந்த பழக்க வழக்கம், பார்வோன் என்று சொல்லும் போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், நம்மை தடை செய்கின்ற சில காரியங்கள், நம்ம கடவுளை ஆராதனை செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய சில காரியங்கள் இன்றைக்கு தகர்த்து எறியப்படும். பிரியமானவர்களே, நாம இது எப்படி என்னால முடியலையே, இந்த பழக்க வழக்கத்திலிருந்து என்னால் வெளியே வர முடியலையே என்று சொல்லி நீங்க உபவாசிக்கலாம், உங்க குடும்பம் உபவாசித்து கொண்டு இருக்கக்கூடும். ஆனாலும் கர்த்தர் சில நேரங்களிலே நம்ம முடியாத ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் விடுதலை செய்கின்றவராய் இருக்கின்றார். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், விடுவிக்கின்ற ஆண்டவர். He is a deliverer. He is delivering you and us. நம்மையும் ஆண்டவர் அப்படி விடுதலை ஆக்கி அவரை முழு மனதோடு ஆராதனை செய்ய நம்மை அழைக்கின்றவராய் இருக்கின்றார். இன்றைக்கு நீங்க கவலையோடு கூட உட்கார்ந்து இந்த சிந்தனையோடு கூட என்னால முடியலையே என்று உட்கார்ந்து கொண்டு இருப்பீர்களானால், கர்த்தர் சொல்லுகிறார், I am delivering you today. பார்வோனிடத்துல போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போக விடு. நாம அவருடைய ஜனமா இருக்கின்றோம். We are his people. முதலாவது, we are his people, so he is delivering us. We are his people, so he is protecting us and giving us the power. வல்லமையோடு நீங்க ஊழியம் செய்ய போறீங்க, வல்லமையோடு ஆராதனை செய்ய போறீங்க. அப்படியா நம்ம கரத்துல எடுத்து உபயோகப்படுத்துகிறார்.
We are his people. He has a purpose. True worship leads to true freedom. உண்மையான முழு ஆராதனை, முழு விசுவாசத்தோடு செய்கின்ற ஊழியம் நம்மை விடுவிக்கின்ற ஊழியமாக, நம்மை தேவனை ஆராதிக்கக்கூடிய ஒரு ஊழியமாக இருக்க கடவுள் உதவி செய்வார். நாம் தலைகளை தாழ்த்தி அந்த விடுவிக்கின்ற ஆண்டவர், இயேசு விடுவிக்கின்றவர், டெலிவரர், அவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவர்கள் எந்த சூழ்நிலையிலே கட்டப்பட்டு இருக்கிறார்கள் என்று உமக்கு தெரியும் கர்த்தாவே. எங்களால் அதை விட்டு வர முடியலையே என்று மனதோடு பாரத்தோடு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்களே, ஆனால் அந்த பாரத்தை, அந்த தடையை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்தி முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு உம்மை ஆராதிக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.